Sabarimala யாத்திரைக்கு வாரோம் வாரோம், சத்தியத்தின் கோட்டைக்குள்ள வாரோம் வாரோம். சபரிமலை யாத்திரைக்கு வாரோம் வாரோம், சத்தியத்தின் கோட்டைக்குள்ள வாரோம் வாரோம். சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா, சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா. ஏ யாத்திரையா யாத்திரை சபரிமலை யாத்திரை சரணமழ தூவும்.
இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருமுடி கட்டுவது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம நாற்பத்தெட்டு நாள் மாலை போட்டு நம்ம சபரிமலை ஐயப்பனை போய் தரிசிட்டு வந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இருமுடி கட்டுறதுனா என்ன, இருமுடி எதுக்கு கட்டுறாங்க, இருமுடி எப்படி கட்டுவது, யாரை வச்சு கட்டுறது, அதை வந்து குருசாமி தான் கட்டணுமா இல்லை யார் வேணாலும் கட்டலாமா, இந்த மாதிரி நம்ம நிறையா கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவில் எனக்கு இருமுடி கட்டின ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஒரு வீடியோவாக எடுத்து இதெல்லாம் பண்ணாங்க, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது மட்டும் இல்லை, நம்ம சபரிமலை ட்ரிப்பு, குருவாயூர் போனோம், மாசாணி அம்மன் கோயில் போனோம், இந்த மாதிரி நிறையா த்ரீ டேஸ் ஒரு ட்ரிப் மாதிரி போனோம். அதுவும் பேக் டு பேக் வீடியோஸில் நம்ம இந்த பார்ப்போம். எப்போதுமே குருசாமியை வச்சு தாங்க இருமுடி கட்டிக்கணும். இந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம நெய்யை நிரப்பணும். நம்ம கையை வச்சு நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி அவங்க கையெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் ஃபுல்லாக நெய்யை நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்க அடைப்பாங்க. இந்த பெரிய இருமுடி பையக்குள்ளே மூணு இருமுடி சின்ன பை இருக்குங்க. அந்த ஒரு இருமுடி பையில வந்து நமக்கு ஜாக்கெட் பிட்டுக்கு, நமக்கு யார் யாருக்கு த வச்சு தரணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஜா ஜாக்கெட் பிட்டு. அது எதுக்குன்னா மஞ்சள் மாதான்னு சபரிமலை பக்கத்தில் ஐயப்பன் பக்கத்துலேயே இருப்பாங்க, அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு ஜாக்கெட் பிட்டு வைப்போம். ஒரு இதில் இந்த மாதிரி அந்த நெய் ஊற்றின தேங்காவை அரிசியோட காணிக்கையோட சேர்த்து குருசாமி சொல்ல சொல்ல இந்த மாதிரி வந்து நம்ம போடணுங்க அந்த பைக்குள்ளே. இன்னொரு பைக்குள்ளே பொங்கலுக்கு தேவையான முந்திரி பருப்பு, திராட்சை, அதுக்கு தேவையான இதெல்லாம் போடணுங்க.
சரணம் ஐயப்ப சரணம். பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்ள மத யானை சூழ்ந்திருக்க எருமேலி காட்டுக்குள்ள நடந்தேனே ஓனப்பு
அதுக்கப்புறம் நமக்கு அப்பா அம்மா, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அவங்க அந்த அரிசியோட சேர்த்து அவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த காணிக்கையை அந்த பைக்குள்ளே போடணுங்க.
உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, தானாக தேடி
இப்போ நம்ம கட்டின அந்த பையெல்லாம் இந்த பெரிய இருமுடி பை இருக்குல்ல, அதில் வைக்கணுங்க. இந்த பெரிய இருமுடி தான் நம்ம தலையில் கடைசியாக வச்சு நம்ம எடுத்துகிட்டு போவோம்லங்க அந்த பையங்க. அதில் வந்து முன்னாடி மூணு இல்லை முன்னாடி ரெண்டு பின்னாடி ஒன்று கூட வைக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். அதோட சேர்ந்து ரெண்டு முத்திரை தேங்காய் வைப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்து சபரிமலை சாமி கும்பிட்டு வந்து கீழே வந்து உடைப்பணும். அதுக்கப்புறம் திரும்பி வீட்டுக்கு உள்ளே போகும்போது அந்த தேங்காய் உடச்சிட்டு தாங்க உள்ளே போகணும்.
தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா. தப்பான எண்ணம் உன்
அப்புறம் நமக்கு சாப்பிட தேவையான பிஸ்கெட்டு, நெய் எடுத்து போகிறதுக்காக டப்பா இதெல்லாம் வைப்பாங்க. கடைசியாக வந்து கூட சபரிமலையில் பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வரதை ப தவிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்மளுக்கு வந்து இந்த வாட்டி சில்வர் டப்பா போட்டு தந்துருக்காங்க.
பார்வையில தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா. காலோடு கல்லும்
முடியெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இருமுடி கட்டின இந்த சாமி வந்து நமக்கு தலையில் வந்து ஏற்றி வைப்பாங்க. அதுக்கப்புறம் முதல் மூணு வருஷம் அப்படி உள்ளவங்க வந்து குருசாமியோ இல்லை மூணு வருஷம் தாண்டியோ உள்ளவங்க முடியை இறக்கி வைக்காம நம்மளா கீழே இறக்கி வைக்கக்கூடாதுங்க. நமக்கு ஏதோ ரெஸ்ட் ரூம் வரணுனாலோ இல்லை அவசர இதுனாலோ அவங்கள்ட்ட சொல்லி அவங்க கீழே எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம வந்து இருமுடியை கீழே எடுத்து வைக்கணும். நம்மளா எடுத்து வைக்கக்கூடாதுங்க.
உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே.